அது என்ன ஒற்றை நலம்? எப்படி ஒற்றை நலத்தை தொலைச்சோம்? இது ஒரு சின்ன ஆங்கில சொல்லினுடைய தமிழாக்கம். ஆங்கிலத்தில் இன்றைக்கு உலகம் முழுக்க யோசிக்கக்கூடிய விஷயமாக மாறி இருக்கிறது. அதுவும் குறிப்பாக கோவிட் காலத்திற்கு அப்புறம் மாறி இருக்கிற ஒரு விஷயம் One Health. இனிமேல் ஹெல்த் அப்படின்னா மனிதனுடைய நலம், இல்லைன்னா மாட்டினுடைய நலம், இல்லைன்னா புட்களினுடைய நலம், இல்லைன்னா காய்கறிகளினுடைய நலம்னு பிரிச்சு பார்க்க முடியாது. இனிமேல் எல்லாம் நலமாக இருந்தால்தான் எல்லோரும் நலமாக இருக்க முடியும். இதுதான் ஃபண்டமெண்டல் விஷயம். அது என்ன, எல்லாம் நலமாக இருந்தால் எல்லோரும் நலமாக இருக்க முடியும். நான் நலமாக இருக்கணும்னா எனக்கான சாப்பாடு, சிறுதானியம், நல்ல காய்கறிகள், இல்லை நல்ல புலால் உணவுன்னு அது மட்டும் நலமா இருந்தா பத்தாது. நான் இங்கே நலமாக பேச வேண்டும் என்றால் இங்கே இந்த மண்ணுக்கு கீழே இருக்கக்கூடிய, மண்ணுக்கு கீழே நமக்காக தினமும் உழைத்து கொண்டிருக்கின்ற மண்புழு நலமாக இருக்கணும். இங்க இருக்கக்கூடிய பல்வேறு மரங்களினுடைய வேர் முடிச்சுக்கள், குட்டி குட்டி சல்லி வேர்கள் இந்த மண்ணுக்குள்ள ஓடி இருக்கும். அந்த சல்லி வேர்களில் ஒட்டி இருக்கக்கூடிய நுண்ணுயிரிகள் நலமா இருக்கணும். அவைதான் இங்க இருக்கக்கூடிய காய்கறிக்கும் கீரைக்கும் எல்லா சத்துக்களையும் எடுத்து வரக்கூடிய வேர்கள் முடிச்சில் இருக்கக்கூடிய நுண்ணுயிரி நலமா இருக்கணும். அந்த மரத்தில் இருக்கக்கூடிய பூக்கள் நலமா இருக்கணும். அந்த பூக்களில் சுரக்கக்கூடிய தேன் நலமாக இருக்கணும். அந்த தேனை உறிஞ்ச வரக்கூடிய தேன் சிட்டு நலமா இருக்கணும். மேல பறக்கக்கூடிய பறவை நலமா இருக்கணும். இங்கிருந்து 300-400 கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற கடலில் இருக்கக்கூடிய பேர் தெரியாத பல்வேறு மீன்கள் நலமாக இருக்கணும். இவை எல்லாம் நலமா இருந்தா தான் நாமக்கல்ல நீங்களும் நானும் நலமாக இருக்க முடியும். அதுதான் One Health, ஒற்றை நலம். இனிமேல் எதை செய்தாலும், எந்த வேலை செய்தாலும், எந்த திட்டங்கள் இருந்தாலும், எவ்வளவு வளர்ச்சி திட்டங்கள் போட்டாலும் அது ஒன் ஹெல்த்துக்கு சரியா இருக்கா அப்படின்னு யோசிச்சு தான் எந்த திட்டம் இருந்தாலும் செய்ய வேண்டும் என்று உலகமே புரிந்து கொள்ள ஆரம்பித்திருக்கிறது. நண்பர்களை, யோசிச்சு பார்த்திருப்போமா இப்படியான மழையை? ஒரு மாதத்துக்கு முன்னாடி கொட்டி தீர்த்துச்சு சென்னையில, ஒரு மாதத்துக்கு முன்னாடி கொட்டி தீர்த்துச்சு திருநெல்வேலியில. தூத்துக்குடியில் இருக்கவங்கெல்லாம் அந்த மழை பெஞ்சப்ப என்னுடைய நண்பர்கள் நிறைய, எனக்கு திருநெல்வேலி ஊர், அங்கே இருக்கிறவங்கெல்லாம் கூப்பிட்டு கூப்பிட்டு என்ன கேட்பாங்க, என்னடா சென்னை இப்படி முங்கிருச்சே, இவ்வளோ தண்ணி இருக்கே, இவ்வளோ தண்ணி இருக்கே, எங்கள் ஊரெல்லாம் பிரச்சனையே கிடையாது, நம்மெல்லாம் எப்படி இருந்தோம் அப்படின்னு ஒரு வாரம் முன்னாடி சொன்னாங்க. ஒரே வாரம், ஒரு வாரம் இங்கே டிசம்பர் 10ஓட 10, 12ஓட அடிச்சு முடிஞ்சது. அங்கே அடுத்த 10 நாள் அடிச்சு ஒரே நாளில் 95 சென்டிமீட்டர் மழை. நினச்சிருப்போமா?
கொட்டி தீர்த்த மழை ஏன் இப்படி கொட்டுகிறது? சென்னையிலேயே இப்படி கொட்டுது இவ்வளவு பெரிய மழை? இந்த மழை வந்து மான்சூன் காலம் மழை பெய்யும், காலகாலமா தெரிஞ்ச விஷயம். ஆனால் இனிமேல் மான்சூன் கிடையாது என்று விட்டார். இனிமேல் மான்சூன் காலம் கிடையாது, புயல் காலம் தான். இன்னொரு விஷயம் சொல்றாங்க, சில மாவட்டங்கள்ல மழை பொய்க்கிறது. சொல்லப்போனா இப்போ பேசும்போது நாமக்கல்ல தண்ணீர் நீர்நிலைகள் பரவாயில்ல, முன்ன விட 12 ஆண்டுகள்ல நலமாக இருக்கிறதுன்னு கேட்கவே அவ்வளவு சந்தோஷமா இருந்துச்சு. நீர்நிலைகள் நிரம்பி இருக்கு. ஆனால் படித்த விஷயம் என்ன அப்படின்னா, இந்த கொங்கு மேற்கு பகுதியில் எதிர்பார்த்த தேவைப்பட்ட மழை பெய்யவில்லை. ஆனால் அங்க மழை தேவைக்கு அதிகமாக கொட்டி தீர்த்துருச்சு ஒரே நாள்ல. இப்படி தேவைப்படும் இடத்தில் மழை இல்லாமலும் தேவைப்படாத எதிர்பார்க்காத இடத்தில் மழை கொட்டுவதும் இனி அடுத்த 50-100 ஆண்டுகளுக்கு இப்படித்தான் இருக்கும்ட்டாங்க. என்ன செய்ய போறோம் நம்ம? இப்படியான மழைக்கான மிக முக்கியமான காரணம் புவி வெப்படைதல். பூமி சூடாயிட்டே இருக்கு, கிளைமேட் சேஞ்ச். இந்த வார்த்தையெல்லாம் பாடத்தில் படிச்சிருப்போம். திடீர்னு எங்கேயாவது பேப்பரில் ஒரு 2 வரி ரெண்டாம் பக்கத்தில் மூணாம் பக்கத்தில் ஓரத்தில் கிளைமேட் சேஞ்ச் அப்படின்னு பார்த்தோன்னே கடந்து நான் பேசிக்கிட்டே இருக்காங்கப்பா, என்ன செய்ய போகுது புவி வெப்படையுதுங்கிற. எங்கே நமக்கு என்ன வெப்பமாக இருக்குது, லேசாக வெயில் அடிக்கு, கொஞ்சம் வெயில் கூட தான் இப்போ, அதுக்கு மேலே எதுவும் பேசாமல் நம்ம போயிடுறோம். ஆனால் இதுக்கு ஒரு உதாரணத்தை ஒரு எழுத்தாளர் ஜியோடாமின்னு சொல்றார். ஒரு பாத்திரத்தில் தண்ணி நிறைய ஊற்றி, நல்லா குளிர்ந்த தண்ணி ஊற்றிட்டு அதில் ஒரு 2-3 தவளையை போட்டாங்களாம். வெளியில் ஓடிட்டு இருக்க தவளையை தூக்கி அதில் போட்டாங்களாம். அது ஜாலியாக டபக்கு டபக்குன்னு ஆடிக்கிட்டே இருந்துச்சு. தூக்கி ஒரு சின்ன அடுப்பு மேலே வச்சு லேசாக சிம்மில் கொதிக்க வச்சுட்டு அடுப்பை வந்து மெலிதாக சூடு பண்ணிட்டு அது மேலே வச்சாங்க. தண்ணிக்குள்ளே தவளை இருக்கு, அடுப்பு மேலே வச்சாச்சு. அப்போ லேசாக வெம்மையாகும்போது அந்த தவளை எல்லாம் நல்லா மசாஜ் போடுற மாதிரி இருக்கே, ஏதோ சுவானால உட்காந்துருக்கோமோ, நல்லா உடம்பெல்லாம் கொஞ்சம் வெது வெதுப்பாக இருக்குது, வலியெல்லாம் போகுது, நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிச்சான். இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு லேசாக இன்னும் கொஞ்சம் சுடுற மாதிரி இருந்துச்சு. ஐயோ லைட்டாக சுடுதே அப்படின்னு சொல்லி அந்த தவளையெல்லாம் ஒன்றும் லைட்டாக ஆடிச்சான். அதுக்கு கொஞ்ச நேரம் கழிச்சு கொதிக்க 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 தவளை எல்லாம் துடிக்க ஆரம்பிச்சது. என்ன பண்ணான்னு தெரியல, தட்டக்கா புட்டக்கான்னு பயங்கரமாக குதிக்க ஆரம்பிச்சுதான். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்தில் தவளையால் எதுவும் செய்ய முடியவில்லை, அத்தனையும் செத்து மடிந்தது. அப்படி அடுப்பில் சமீபத்தில் ஏற்றப்பட்ட தவளைகளாகத்தான் நண்பர்களே நாம் அத்தனை பேரும் இருக்கிறோம். இப்ப லேசா வெது வெதுப்பா இருக்கு, கொஞ்சம் பேருக்கு சந்தோஷமா இருக்கு, மற்றதை நான் சொல்ல விரும்பல. அது 50 வருஷமா 100 வருஷமா தெரியாது. நிச்சயமாக இந்த புவி வெப்படைதலினுடைய மிகப்பெரிய வீச்சை இந்த தலைமுறை பார்க்க போகிறது. யோசிச்சு பாருங்களேன், நம்ம தலைமுறைக்கு ஒரு பெரிய தனித்துவமே இருக்கு. நம்ம தலைமுறை மட்டும்தான் ஒரு மாபெரும் சுனாமியை கண்ணால் பார்த்த தலைமுறை.
சுனாமிங்கிறது கமலஹாசன் படத்தோட நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா கண்ணுக்கு முன்னாடி 2 லட்சம் பேரை கொண்டு போன ஒரு சுனாமி நாம் இருக்கும்போது நடந்தது. கண்ணுக்கு முன்னாடி 40-50 லட்சம் பேர் மரணித்த ஒரு கோவிட் பேரிடரை நம் தலைமுறை தான் பார்த்தது. வேற எந்த தலைமுறைக்கும் கடந்த 300 வருஷத்தில் பிறந்த மானுடர்களுக்கு இல்லாத ஒரு பெரிய பேரு நமக்கு தான். 1700ல பிளேக் நடந்ததுக்கு அப்புறம் 1450 500ல பிளேக் வந்ததுக்கு அப்புறம் இப்பதான் இவ்வளவு பெரிய மரணத்தை, இவ்வளவு பெரிய இயற்கை பேரிடரை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம் நண்பர்களே. நம்முடைய அடுத்த தலைமுறை இதைவிட மோசமான பேரிடர்களை சந்திப்பார்கள் என்பது இந்த கிளைமேட் சேஞ்ச் சொல்லி கொண்டிருக்கிற விஷயம். அப்ப நம்ம ரொம்ப கவனமா இருக்க வேண்டிய ஒரு காலகட்டத்தில் இருக்கிறோம். இந்த பேரிடர்கள் இதோட முடிஞ்சிருச்சா, கோவிடோட முடிஞ்சிருச்சா அப்படின்னு கேட்டா இல்ல. கோவிட் மாதிரி வைரஸ்கள் கிட்டத்தட்ட நம்மெல்லாம் நமக்கு தெரிஞ்சது ஒமிக்ரான் வந்துச்சு, அதுக்கப்புறம் வந்து டெல்டா வேரியன்ட்னாங்க, அதுக்கப்புறம் இப்போ கூட ஒன்று லைட்டாக வர்ற மாதிரி ஒரு தலையை காட்டிட்டு போச்சு X1 அப்படின்ட்டு. இதோட முடிஞ்சிருச்சா அப்படின்னு கேட்டால் உலக சுகாதார நிறுவனம் சொல்லுது இல்லை, 6 லட்சம் வேரியன்ட் இது மாதிரி வரலாமா? 1 2 இல்லை, ஒன்றுக்கே எந்த ஆட்டம் ஆடணும்னு நமக்கு தெரியும். ஆனால் அது மாதிரி 6 லட்சம் வைரஸ்கள் வருவதற்கு சாத்தியம் இருக்கிற ஒரு உலகத்தில் தான் நாம் எல்லாம் இருக்கிறோம். இது ஒன்று. ரெண்டாவது, தலைவிரிச்சு ஆடக்கூடிய ஒரு பெரும் நோய் கூட்டம் நம்ம கிட்ட கூடிக்கிட்டே இருக்கிற நான் கம்யூனிகபிள் டிசீஸ்ல சர்க்கரை வியாதி. கடந்த ஜூன்ல 2023 ஜூன்ல இந்திய மருத்துவ ஆராய்ச்சி நிறுவனம் ICMR ஒரு பெரிய ஆய்வை முடிச்சு அவங்க அறிவிச்சாங்க. 1,17,000 பேர்ல ஆய்ந்து அறிந்து அவர்கள் சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க தெரியுமா? இந்த 1.25 லட்சம் பேரை கிட்டத்தட்ட 8 ஆண்டுகள் தொடர்ந்து ஆராயிறாங்க. 2009 இருந்து 2016 வரைக்கும் 1,17,000 பேரை தொடர்ந்து பார்க்கிறாங்க. பார்த்தவர்கள் ஒரு அறிக்கை கொடுத்திருக்காங்க. எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி 12-13% சர்க்கரை வியாதி. அது இப்பவும் நாங்கள் படிக்கும் போது 7-8ன்னாங்க, இப்பவும் 12%, இன்னைக்கும் 12% தான். அது பெரிய மாற்றம் இல்லை. இன்னொரு விஷயத்தை அவர்கள் சொல்கிறார்கள், 17-20% பேர் என்னைக்கு வேணாலும் சர்க்கரை வியாதியா மாறக்கூடிய தன்மையில இருக்காங்க. ப்ரீ டயபெட்டிக் அப்படின்னு IGT அப்படிம்பாங்க, இம்பேர்டு குளுக்கோஸ் டாலரன்ஸ். அவர்களுடைய சர்க்கரையை கையாளக்கூடிய திறன், ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையை கையாளக்கூடிய திறன் இழந்து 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 என்றைக்கு வேணாலும் சர்க்கரை நோயாளியாக மாறக்கூடிய கூட்டம் ஒரு 17%. அப்ப கிட்டத்தட்ட 25% பேர் எப்ப வேணாலும் சர்க்கரை வியாதிக்குள்ள போகக்கூடிய அளவுல இருக்காங்க. சத்தமே இல்லாம ரத்த கொதிப்பு 35% பீப்புள்கிட்ட இருக்கு. 35% பேர் ரத்த கொதிப்பு சோதிச்சே பார்க்கல. நான் நல்லா தான் இருக்கேன், எனக்கு ஒண்ணுமே இல்லை, எனக்கு என்ன தலை சுத்துதா, கிறுகிறுப்பா இருக்கா, கீழே விழுந்துடுறேன்னா, மரத்து போதா, ஒண்ணுமே இல்லையே. அதுக்கு பேரு சைலண்ட் கில்லிங் டிசீஸ். சத்தமே இல்லாமல் ரத்த கொதிப்பு ஏறிட்டே இருக்கும். அப்படி ஒரு 35% பேர்.
வயிறு மட்டும் தொப்பை, பெரிய தொப்பை, உடல் மட்டும் எடை கூடி இருக்கிறவங்க, ரத்தத்துல மட்டும் கொழுப்பு கூடியிருக்கவங்க, எல்லாம் கூடிக்கொண்டே இருக்கு, பெரிய அளவில் கூடிக்கொண்டே இருக்கிறது. எவ்வளவு கூடியிருக்காங்கிறத பொறுத்து இந்தியா மேப்ல அவன் குறிச்சிருக்கான். பெரிய அளவுல கூடியிருந்தா சிகப்பு கலர்ல ஒரு அது அந்த மாநிலத்தில் பட்டை போடுறாங்க. லேசா கூடிக்கிட்டே இருக்கு அப்படின்னா ரோஸ் கலர்ல அதை குறியிடுகிறார்கள். இல்லை கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும், கூட ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னா பழுப்பு கலர்ல போட்டிருக்காங்க. அப்படி இந்தியா மேப்பை சர்க்கரை வியாதி எப்படி இருக்கு, ரத்த கொதிப்பு எப்படி இருக்கு, எடை எப்படி கூட இருக்கு, தொப்பை யாருக்கு அதிகமாக இருக்கு, ரத்த கொழுப்பு எப்படி இருக்குன்னு 5 விதமா சிகப்பு, ஆரஞ்சு, அதுக்கப்புறம் பழுப்பு நிறத்தில் அவர்கள் வந்து இந்தியா மேப்பை அதில் ஒரு 17 பக்கத்துக்கு வெறும் மேப்பாவே இருக்கு, அதை போட்டிருக்கிறார்கள். நம்மளுடைய மேப்பில் தமிழ்நாடு ரத்த கலரியா இருக்கு, எல்லாத்துலயும் நம்ம தான் ஃபர்ஸ்ட். இல்லைன்னா நமக்கு அடுத்து கேரளா, தமிழ்நாடு கேரளா, சர்க்கரை, ரத்த கொதிப்பு, எடை கூடுறது எல்லாத்துலேயும். அரிசி மட்டுமே சாப்பிடக்கூடிய பக்கத்து ஆந்திரா மாநிலம், கர்நாடகா, தெலுங்கானாவை விட நம்ம அதிகமாக இருக்கும். எனக்கு பெரிய கேள்வி இருக்கு, நம்ம அரிசி தான் காரணமாக இருந்தால் கர்நாடகாவில் இல்லையே, ஆந்திராவில் இல்லையே, தெலுங்கானாவில் இல்லையே, நமக்கு மட்டும் ஏன் இவ்வளவு கூடி இருக்கு? அதுக்கு பின்னாடி கொஞ்சம் யோசித்து பார்க்கும்போது, அனுமானித்து பார்க்கும்போது, வளர்ச்சி பெறக்கூடிய மாநிலங்கள் எல்லாம் பெரிய அளவில் சர்க்கரை நோயையும் இரத்த கொதிப்பையும் கொண்டிருக்கிறது. வளர்ச்சி பெறக்கூடிய மாநிலங்கள்ல இருக்கிறவங்கள்ட்ட மன மகிழ்ச்சி அதிகமா இல்லை, ஒரு பெரிய அளவுல ஸ்ட்ரெஸ் இருக்கு, பெரிய அளவுல வாழ்வியல் சிதறல் இருக்கு. இதெல்லாம் சேர்ந்துதான் இதை ரத்த கலரியா சிகப்பா இருக்கு. அப்ப நமக்கு முன்னாடி இருக்கக்கூடிய பெரிய நாம் ரொம்ப எச்சரிக்கையோடு முன்னெடுப்பு எடுக்க வேண்டிய விஷயம், நம்ம அடுத்த தலைமுறை இந்த சர்க்கரையிலையும் ரத்த கொதிப்புக்குள்ளையும் போய் சிக்கக்கூடாது. ஒரு பக்கம் கம்யூனிகபிள் டிசீஸ் நிறைய வரும், அந்த கம்யூனிகபிள் டிசீஸ் வராம தடுக்கிறதுக்கு நம்முடைய எதிர்ப்பாற்றலை மிகச் சிறப்பாக வச்சுக்கணும். ரெண்டாவது, நமக்கு எப்ப வேணாலும் கூடலான்னு இருக்கக்கூடிய அந்த சர்க்கரை ரத்த கொதிப்பு வராமல் பார்த்துக்கொள்ளணும். என்ன செய்யலாம், அதை மட்டும் ஒரு சில விஷயங்களை கோர்த்து சொல்லிவிட்டு கிளம்பலாம்னு நினைக்கிறேன். இது ரெண்டுக்கும் முதல்ல செய்ய வேண்டிய விஷயம், மறந்து போன ஒற்றை நலத்தை சரியாக வைத்துக்கொள்ளும். அது ரொம்ப முக்கியம், தவிர்க்கவே முடியாது. நாம செய்யக்கூடிய எந்த வேலையிலும் இந்த சுற்றுச்சூழல் பாதிப்படையாமல் சூழலுக்கு இசைவான வாழ்க்கை ஒவ்வொருத்தரும் தனித்துவமாக நாம் எடுத்துக்கொள்ளணும்.